வணக்கம், உங்களுக்காக செல்வராஜ். இந்த பதிவு வந்து ஒரு பயிற்சி நோக்கத்துக்காக மட்டும்தான் கொடுக்கப்படுது. அதனால் இதை வந்து ஒரு ரெக்கமெண்டாகவும் அதை இன்வெஸ்ட் பண்ணுறக்கோ இதை யூஸ் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோல்டு XAU USD இதை பார்த்துட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து இந்த வீடியோ முழுமையாக பார்க்க வரைக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்க. முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் இதில் என்ன சாரம் கொடுத்துருக்குன்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். என்ன கண்டென்ட் சொல்ல வர்ற, ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தது வந்து resistance, support, resistance, trend, trend line இதுகளெல்லாம் வச்சு எப்படி ட்ரேட் பண்ணுறதுன்னு பார்க்குறோம். அதே கான்செப்டில் இது எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கேன் நான். அப்போ முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். வாங்க பார்ப்போம். இப்போ வந்து டாலரில் XAUUSD gold வந்து டாலரில் பார்க்குறோம். 26ஆம் தேதி முடிஞ்ச பதிவு பார்க்காம விட்டுருக்கோம். அதனால் அதை கண்டினியூ பண்ணிக்கிறோம். போன பதிவு வந்து பார்த்திங்கன்னா 24ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இந்த பதிவு ஒன்று 25ஆம் தேதி லீவுங்கிறனால 26ஆம் தேதி இந்த பதிவை வச்சுக்குவோம். அது பாருங்கள், மூவ் ஆகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அப்சைடே மூவ் ஆகிட்டு இருக்கு. 1 ஹவர்லாம் பார்த்தீங்கன்னா அழகான பை ட்ரெண்டில் போயிட்டுருக்கு மார்க்கெட்டு. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சப்போர்ட்டு, இதோ இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து மேலே போயிருக்கு. அப்போது இப்போ வந்து மேலே போயிட்டுருக்கு. மேலே ஒரு லெவல் நம்மக்கிட்ட இல்லை. இப்போது மேலே லெவல்னால் எப்படி எடுத்துக்குவோம்? இது ஒரு லெவலாக வச்சுருந்துருப்போம், இது ஒரு லெவலாக இருந்திருக்கு, இது ஒரு லெவலாக இருந்திருக்கு, இது ஒரு லெவலாக இருந்திருக்கு. அப்போது ஒவ்வொரு ஒன் பை ஒன்னாக அந்த லெவலை பிரேக் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கு. கீழே நம்ம எடுத்துட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா இது எதையுமே உடைக்காமல் போயிட்டுருக்கான். அதை கவனிக்கணும் நம்ம. அந்த லோவை உடைக்காமையே அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டுருக்கான். இதை வந்து நம்ம அப்போ எப்படி பார்க்கணும்? ட்ரெண்டு முழுமையாக அப் ட்ரெண்டில் இருக்குது, பை ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. அப்போ கீழே வந்து இது வரைக்கும் வருவான் அப்படி நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போ வந்து இது எப்படி போகுது அப்படிங்கிறத 1 ஹவரில் மேலே போயிட்டுருக்கிறத பார்ப்போம். கீழே வந்து எது வரைக்கும் போகணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு 3 விஷயம் பார்த்துருக்கோம்: support, resistance, trend and trend line. இப்போ இங்கே பாருங்கள், ட்ரெண்ட் லைன் மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகும். எப்படி? இதோ இங்கேருந்து கணக்கு வச்சுக்கோங்க, இங்கேருந்து எழுதிங்கன்னா இதுக்கு எழுத்துக்குங்க. இப்போ 2 ஆயிடுச்சு, 2 கனெக்ட் ஆகிடுச்சு. அப்படியே நீட்டி விட்டுருங்க அதைய. இது 3வது கனெக்ட். இது வந்து விக்கில் வருதா பாடியில் வருதா இப்படி எல்லாம் கணக்கு வைக்காதீங்க. இந்த இடத்துக்கு இந்த பிளேஸுக்கு இந்த ஜோனுக்கு வந்தால் திரும்புது, அவ்வளோதான். அதாவது ஹையர் லோ வச்சுட்டு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சால் போதும். அதுதான் கான்செப்ட் ஒழிய இந்த ட்ரெண்ட் லைன் வந்தால் இது தொட்டுட்டு போகணுங்கிறது கான்செப்ட் இல்லை. இந்த ஜோனுக்கு வந்தால் திரும்புது. மூணாவது இடத்துல கனெக்ட். இப்போ பாருங்க, நாலாவது இடத்துலையே அங்கேயே வந்து கனெக்ட் தொட்டுட்டு அப்படியே மேலே போயிட்டு இருக்கா. அதே மாதிரி மேலேயும் எடுத்துக்கங்க, அதே தான் நடந்திருக்கு. மேலே போய் ஒரு ரேஞ்சு தொட்டோன்னா இது ஒரு கனெக்டு, ரெண்டாவது கனெக்டு, இது மூணாவது கனெக்டு. சரிங்களா? இது ஃபஸ்ட்டு செகண்ட் கனெக்ட் ஆகணுன்னா அப்படியே நீட்டி விடுறோம். மூணாவது அங்கேயே வந்து கனெக்ட் ஆகுது. நாலாவது பாருங்க, அதே இடத்துல தான் கனெக்ட். நாலாவது சேம் அதே இடத்துல வந்து கனெக்ட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சேனலுக்குள்ளே போகிற மாதிரி தெரியுதா? அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போய் இப்படி வந்து கீழே சப்போர்ட்டு, அகைன் மேலே போய் ரெசிஸ்டன்ஸு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டு, அகைன் ரெசிஸ்டன்ஸு, இப்போ வந்து மறுபடியும் சப்போர்ட்டு. இது இவ்வளோ தான் நடந்துட்டு இருக்குது மார்க்கெட்டில். மாற்றி மாற்றி நம்ம சொன்ன அந்த கான்செப்டுக்குள்ளேயே தான் நடக்குது. இப்போது இந்த இடத்துல எடுத்துட்டிங்கன்னா இந்த ஹைக்கு மேலே ஹை வச்சிருக்கு, இது இந்த ஹைக்கு மேலே ஹை வச்சிருக்கு. எப்படி போயிட்டு தெரிஞ்சிச்சு உங்களுக்கு? இங்கேருந்து வந்து அடுத்தது மேலே போனால் மேலே போகும். அப்போது ஒவ்வொரு டைம் இந்த சேனலுக்குள்ளேயே போயிட்டு இருக்குமானா அப்படியெல்லாம் போகாது. இதை விட்டுட்டு அடுத்தடுத்த இடத்துக்கு போகும். ஒன்றா மேலே உடைக்கும், இல்லாட்டி கீழே உடைக்கும். இப்போ நம்ம வந்து எப்போவுமே வந்து இப்போ இந்த ஜோனுக்குள்ளே போனால் ஜோனுக்குள்ளேயே போயிட்டு இருப்பானெல்லாம் நினைக்கக்கூடாது. அப்படியெல்லாம் நடக்காது மார்க்கெட்டில். இது வந்து இப்படி மாறி மாறி தான் போயிட்டுருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மார்க்கெட்டில் இப்படி தான் நடந்துட்டு இருக்குது, மேலே போகுது, கீழே வருது. இப்போ இது எதில் போய் எந்த டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னாலும் அழகாக உங்களுக்கு வியூ பண்ணிக்க முடியும். இப்போது உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷத்தில் பார்ப்போம். 15 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னாலும் அழகாக வந்து உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்களா? இதுதான் அதே இடத்துல சப்போர்ட் எடுத்து எடுத்து போயிட்டுருக்குது. 1 ஹவரில் வந்து கரெக்டாக அந்த லைன் மேட்ச் ஆச்சு. இது கொஞ்சம் மாறுது. அப்போ கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கங்க, அவ்வளோதான். இது வந்து அக்யூரேட்டாக இப்படி தான் இருக்கும். ஒன்றும் இல்லை, இது பாடிக்கும் வைக்கலாம், விக்குக்கும் வைக்கலாம். மொத்தம் அந்த கனெக்டிங், மல்டிபிள் கனெக்டிங் நம்மளுக்கு கிடைக்கணும். சப்போர்ட்டுக்கு அப்படி தான் பார்த்தோம், ரெசிஸ்டன்ஸுக்கு சப்போர்ட்டுக்கு அப்படி தான் பார்த்தோம். நம்ம அந்த மாதிரி ஒரு மல்டிபிள் கனெக்ட் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். பார்த்துட்டா போதுமானது. இது எக்ஸாக்டாக வந்து அப்போ நம்மளுக்கு தெரியணும், ஒரு ஹை உடைச்சா எது வரைக்கும் போவான் அப்படின்னு நம்ம ஒரு கால்குலேட் பண்ணோம்னா சரி, இந்த ஒரு கனெக்ட் பார்த்தோம், அடுத்து ஒரு கனெக்ட் பார்த்தோம், அதுக்கடுத்து மேலே வந்து எது வரைக்கும் வருவான்னா அதை அப்படியே நீட்டி விடும்போது இந்த இடத்துக்கு வந்து ரிவேஸ் ஆகிறான். கீழே வந்துட்டு மறுபடியும் இவ்வளோ தூரம் வந்துட்டு கூட இங்கிருந்து ரிவேஸ் ஆகுறான். நியர்பை அந்த ஜோனுக்கு பக்கம் வந்தாவே ரிவேஸ் ஆவான்னு தெரியும். ஜோனுக்கு பக்கமாக, ஜோனுக்கு பக்கத்தை விட்டுட்டு எக்ஸாக்டாக திரும்பலாம், ஜோனுக்கு மேலே போயிட்டு திரும்பலாம், ஜோனுக்கு தொடாமையும் திரும்பலாம். இப்படி தான் நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்க, இது எக்ஸாக்டாக தொட்டுட்டே திரும்புது. இங்கே தொட்டும் தொடாமல் திரும்பி வர்றான். இப்போ அந்த ஜோனுக்கு போனால் திரும்புவான்னு தெரியணும். அதுக்குள்ளேயே ஒரு ட்ரெண்டாக இருக்குது பார்த்துக்குங்க. இதோ இங்கேயும் ஒரு ட்ரெண்ட் லைனு ரன் ஆயிருக்குது. அதை ஒரு மார்க் பண்ணி பார்ப்போம். அந்த ட்ரெண்ட் லைன் படி பார்த்தீங்கனாலும் இங்கே பாருங்க என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ரெண்டு கனெக்ட், இந்த ரெண்டு கனெக்ட், இந்த ரெண்டு கனெக்ட் இழுக்கும்போது இது மூணாவது கனெக்ட், நாலாவது கனெக்ட் அங்கேயே வந்து திரும்பி இருக்கு. இப்போ தான் வந்து அந்த லைனை உடைச்சிருக்கா. அப்போது ஒரு ஜோனுக்குள்ளேயே கூட அது நடந்திருக்குது. ஒவ்வொரு டைம் வரும்போது இங்கே ஒரு பெரிய ஜோனு, 1 ஹவரோட ஜோன் இது. அதுக்கு இடையிலே மிட்லேயே வந்து இன்டர்மீடியட்டாக நடந்திருக்குது. மேலே போய் கீழே வந்து வந்து மறுபடியும் மேலே போய், இது புரியுது இல்லை உங்களுக்கு? இவ்வளோதான் நடக்குது மார்க்கெட்டில். நீங்கள் எதில் போய் பார்த்தீங்கனாலும் இதுதான் நடக்கும். இதை புரிஞ்சுக்கக்கு முடியணும், அவ்வளோதான். இது ஒரு 5 மினிட்ஸில் பார்த்தா நம்ம ட்ரேடெல்லாம் 50 மினிட்ஸ் ஆர் 5 மினிட்ஸில் எடுப்போம் அப்படின்னா இது பாருங்கள் எந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குன்னு. ஒன்று பை ட்ரெண்டு நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, பை ட்ரெண்டில் தான் இருக்குது 1 ஹவர் 5 மினிட்ஸ் எல்லாம். அப்படிங்கும்போது ரெண்டு கனெக்டை கூட விட்டுட்டு மூணாவது கனெக்டில் ட்ரை பண்ணலாம், நாலாவது கனெக்டில் ட்ரை பண்ணலாம். இந்த மூணாவது கனெக்டை பார்த்தீங்கன்னா இந்த 1 ஹவரோட ரெசிஸ்டன்ஸ் போய் தொட்டுருக்கு. நாலாவது கனெக்ட்டு கிட்டத்தட்ட போயிட்டு அங்கிருந்து விட்டுருக்கா. இந்த நாலாவது கனெக்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கால்குலேஷன் பார்க்குறோம் நாம, இது ஒரு ட்ரெண்ட் ஆயிருக்குன்னு 5 மினிட்ஸில். இடையில இங்கேயே ஒரு ட்ரெண்ட் ஆகி போயிருக்குது பாருங்க. இதோ இப்படி தான் மார்க்கெட்டில் நடந்துகிட்ருக்கு. எத்தனை வகையில் ட்ரெண்டை மட்டும் எடுத்து பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. ட்ரெண்டை மட்டும் எடுத்து கூட எத்தனை டைம் நம்ம ஃபாலோ பண்ண முடியும்னு பார்த்துக்குங்க. இதோ இது 5 மினிட்ஸில் இது கூட ட்ரெண்ட் ஆகி தான் மேலே போயிருக்குது. இதோ கனெக்டிவிட்டி எங்கே எங்கே ஆயிருக்குதுன்னு பாருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம வந்து பிரித்து பார்க்க தெரியணும். ஒரு ட்ரேட் எடுக்கும்போது எடுக்கிறதுக்கு முன்னாடி 1 ஹவரில் பெரிய ட்ரெண்டு, அப்போது 50 மினிட்ஸு 5 மினிட்ஸில் நம்ம ட்ரேட் எடுக்க போகிற ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா அதில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். 1 ஹவரை வச்சு நம்ம 5 மினிட்ஸு 50 மினிட்ஸ்க்கு எல்லாமே நம்ம ட்ரேடை கட்டமைச்சுக்கலாம். இது வந்து பழக பழக ரொம்ப எளிமையாயிடும். இங்கே இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கேயும் ட்ரெண்ட் ஆகி தான் வந்திருக்கிறான். இதோ இங்கே ரெண்டு கனெக்ட்டு, இது மூணாவது கனெக்ட்டு. மூணாவது கனெக்ட் இப்படி எடுத்துட்டிங்கன்னா கூட இப்படி கரெக்டாக கொஞ்சம் பட்டும் படாமல் கூட வையுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல பிரேக் ஆகி மேலே போயிட்டு அதை உடச்சிட்டு வந்திருக்கா கீழே.
பிரேக் ஆகி மேலே போயிட்டு அதை உடச்சிட்டு ஒரே அடியை அடிச்சுட்டு கீழே வந்திருக்கான். இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வரும். பழகணும், பழக்கம், பயிற்சி பயிற்சி பயிற்சி, இதுதான் இங்கே கை கொடுக்கும். இதே வந்து கோல்டில் வந்து எம்சிஎக்ஸ் இந்தியன் ரேட்டை பார்த்தீங்கன்னா அது என்ன நடந்துன்னு பாருங்கள். 1 ஹவர் இது வந்து ஃப்ரைடே க்ளோசிங்கில் பார்த்தீங்கன்னா மேலே போய் முடிஞ்சிருக்கான். நல்லா மேலே கொண்டு போய் முடிச்சு வச்சுருக்கான். மேலே முடிச்சு வச்சுருக்கான்னு சொன்னீங்கன்னா அப்போது என்ன நடக்கணும்? இதெல்லாம் அந்த ட்ரெண்டுக்கெல்லாம் இது ஒர்க் அவுட் ஆகலை பெருசாக. அப்போ நம்ம ட்ரெண்டுன்னு எதை பார்ப்போம்? ஒன்லி XAUUSD பார்த்து நம்ம இங்கே ட்ரேட் பண்ணணும். 1 ஹவர்லேயே இங்கேயும் பார்த்தாலும் ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லைங்க. பாருங்க, இந்த கீழே ஓட ட்ரெண்டு இங்கே இந்த ரெண்டை கனெக்ட் பண்ணி இழுத்தீங்கன்னா இந்த இடம் அப்படியே கண்டினியூ பண்ணிங்கன்னா இப்படி வரும். அப்போது இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது இன்னைக்கு டுடே மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அழகாக இதில் கூட உட்காந்து எந்திரிக்கலாம். இந்த ட்ரெண்ட் லைன் உட்காந்து எந்திரிக்கலாம். ஏன்னா இப்போ XAUUSD டாலரில் ரன் ஆகிட்டு இருக்கிறது வந்து நல்லா ஒரு அப்பில் போனவன் அதுக்கு பின்னால் நல்லா கீழே வந்திருக்கான். மார்க்கெட் ஓப்பன் ஆக வரைக்கும் இப்படி கீழே இருப்பானாலாம் சொல்ல முடியாது. 9 மணிக்கு நம்ம MCX market open ஆகும். அது வரைக்கும் இப்படியே இருப்பானா அப்படியெல்லாம் தெரியாது. இடையில வந்து மேலேயும் போகலாம். இங்கே வந்து இப்போ நின்றுட்டுருக்கா பர்சன்ட் ரன்னிங்கு. அப்போ நம்ம MCX gold வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேருந்து முடிஞ்சு வச்சுருக்கான். அப்போ இந்த இடத்துல ஓப்பன் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல ஓப்பன் ஆகிற பாசிபிலிட்டி இருக்குது. இது வந்து 9 மணிக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகிறக்குள்ள மேலே கூட போகலாம் அல்லது கீழேயும் வரலாம். எப்படி வேணாலும் நடந்துக்கலாம். அது அப்போ பார்த்துப்போம். மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அப்போ என்ன நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரேடை கட்டமைச்சுக்கணும். இவ்வளோதாங்க ட்ரேடு ஈஸி. இப்போது நம்ம பார்த்த எல்லா மெத்தடும் இங்கே ஒர்க் அவுட் ஆகும். அதாவது support resistance, trend line, trend, இதை புரிஞ்சிட்டா போதும், மார்க்கெட்டில் எளிமையாகவே பண்ண முடியும். இப்போ இந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா இது சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகுமானா இந்த இடத்துலயே ஒர்க் ஆகிருக்குது பார்த்தீங்களா. இதே ஒரு சப்போர்ட் எடுத்தால் போயிருக்குது. ஆனால் அங்கேயே ட்ரெண்டு நம்மளுக்கு மேட்ச் ஆயிருக்குது, சப்போர்ட்டும் மேட்ச் ஆயிருக்குது. மார்க்கெட் வந்து அப்படியே மேலே போகிறான். அப்போ எல்லா வகையிலையும் நம்ம ட்ராக் பண்ணி பார்க்கும்போது இங்கே ஐடியா கிடைக்கும் நம்மளுக்கு. இது பார்க்கணும், கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் எங்கே எந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பண்ணி கேளுங்க, அதுக்கு பதில் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.